எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நாம் நம்புகிறோம். இப்போது நாம் போடக்கூடிய எல்லா பதிவுகளுமே எப்படி இருக்குன்னா, பிறக்க இருக்கிற 2025 ஃபஸ்ட்டு டே புத்தாண்டு அன்னைக்கு நீங்கள் என்னென்னலாம் செய்தால் நமக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்குங்கிறத தான் நான் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கேன். பல நண்பர்கள் கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் 2025 ஃபஸ்ட்டு டேவுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க? அந்த 2025 தான் சனி பயிற்சி வருது, குரு பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சிகள் வருது, எத்தனையோ சுப நாட்கள் வருது. பட் ஏன் இந்த ஃபஸ்ட்டு டேவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஆக்சுவலாக ஜோதிடத்தில் ஒரு விதி இருக்குது. ஜோதிடத்துலேயும் சரி, ஆன்மீகத்துலேயும் சரி, ஒரு விஷயத்தை தொடங்கும் போது அதை நல்ல விஷயமா தொடங்கிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக நல்லபடியாக தான் முடியும். அது எந்த கிரகம் நினைச்சாலும் அதை தடுக்க முடியாது, கடவுளே நினைத்தாலும் அதை தடுக்க முடியாது. அதனால தான் முகூர்த்த நேரம் குறிக்கிறோம். இப்போது ஆண் பெண் இப்படி ஜாதகம் வருது, பார்க்குறோம், ஜாதகம் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாலும் ஏன் சுப முகூர்த்தத்தில் திருமணத்தை நடத்தி வைக்கிறோம்? ஏதேனும் குறைகள் இருந்தாலும் அந்த சுப முகூர்த்தத்தில் சரியாக அந்த திருமணம் நடந்து விட்டது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் அந்த திருமணம் பலமாக இருக்கும், அந்த தம்பதிகள் ஒற்றுமையாக இருப்பாங்க. அதனால சுப முகூர்த்தம் குறிக்கிறது வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதனால் இந்த நேரம் குறிப்பது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த செயலுக்கான தொடக்கமே அந்த நேரத்தில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் வீடு கட்டுறீங்க, ஸ்டார்ட் பண்ணுறது கால் போடுறீங்கன்னா முறையான பூமி பூஜை போட்டு வழிபாடு செஞ்சு தானே ஸ்டார்ட் பண்ணுறீங்க வீடு கட்ட. ஸோ அந்த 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 தொடக்கம் தானே முக்கியம், அது சரியாக இருக்கணும். வகையில் இந்த 2025 ஃபஸ்ட்டு டே புத்தாண்டு அன்னைக்கு நீங்கள் அவசியம் இந்த ஒரு பொருளை ஒரு பச்சை துணியில் கட்டி பீரோவில் வச்சுருங்க, பணப்பட்டியிலையோ நகைப்பட்டியிலையோ வச்சு. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பட்டை. இந்த சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் இருக்க பட்டை. நீங்கள் கேட்கலாம், இந்த பட்டையில் என்னங்க இருக்குது? ஒரு சமையல் பொருள், நறுமணப் பொருள், மருத்துவ குணம் உண்டு. இதில் சக்திகள் இருக்கா அப்படின்னா, இந்த பட்டை அப்படிங்கிற விஷயத்தில் ஆக்ருஷ்ணமும் வஷ்யமும் அதிகமாக இருக்குது. அட்டகர்மங்களில் ஆக்ருஷ்ணம்ங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆக்ருஷ்ணம்னா அழைப்பு அப்படின்னு அர்த்தம். ஒரு விஷயத்துக்காக அழைக்கிறத தான் நாம் வந்து ஆக்ருஷ்ணம்னு சொல்கிறோம்.
உங்களுக்கு பணம் தேவைன்னா இதை வச்சு பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு தொழில் அமையணும் அப்படின்னா இதை வச்சு நாம் பயன்படுத்திக்கலாம். எல்லாத்துக்குமே பட்டை அப்படிங்கிற பொருளை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த பட்டை எந்த பொருளோடு சேர்ந்தாலும் அந்த பொருளின் வரத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். இதுதான் இதில் இருக்க மெயின் சூட்சமே. அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, பெண்கள் சம்பாதிக்கிற பணத்தை சேர்த்து வைக்கிற இடமா இந்த அஞ்சரை பெட்டியை பயன்படுத்துவாங்க. இந்த அஞ்சரை பெட்டியில் பட்டை, சோம்பு இதெல்லாம் முக்கிய இடமாக இருக்கும். இப்போ அஞ்சரை பெட்டியில் சேமிக்கிற வேலையில் பேங்க்கில் சேமிக்கலாம், சேஃபாக சேமிக்கலாம், அது நல்ல விஷயம் கூட, நான் இல்லைங்கள. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, அஞ்சரை பெட்டியில் ஒரு 5 ரூபா 10 ரூபாயாவது அடியில் சொருகி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா இந்த பணத்தோடு இந்த பொருட்கள், இந்த சோம்பு, பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் சேரும்போது அதனுடைய தன்மையே வேறங்க. அதனுடைய தன்மையே வேற, சக்தியே வேற. அதனுடைய பலன்களை கண்டு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. பணமே இல்லாத இடத்துல கூட நம்ம என்ன சொல்லுவோம்னா, அஞ்சரை பெட்டியில் ஒரு 5 ரூபா போட்டு வைங்க, கண்டிப்பாக பணம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களே போவாங்க, அஞ்சரை பெட்டியில் ஒரு 5 ரூபா போட்டு வைப்பாங்க. அற்புதமான அளவில் அந்த இடத்துல பணம் பணமடங்கு சேருவதை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. இதை நம்ம கண்கூடாக பார்த்துருக்குறோம். ஸோ இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பொருட்களும் ஆன்மீக சக்தியினை கொண்டது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இவ்வளோ விஷயங்களை நான் சொல்கிறேன். சரி, இந்த பட்டை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதான் அதில் இருக்கிற முக்கியமான ஒரு விஷயம். இந்த பட்டையை பச்சை நிற பட்டு துணி ஒரு சின்ன அளவுக்கு, பெருசாக கூட வேணாங்க, ஒரு சின்ன அளவுக்கு வெட்டிட்டு அதில் இந்த பட்டையை வச்சுட்டு மடிச்சுட்டு சுருட்டிட்டு இதை எடுத்துட்டு போயிட்டு பணப்பெட்டி அல்லது நகைப்பெட்டியிலே சேஃபாக வச்சுருங்க. இது வருடமெல்லாம் இருக்கட்டும், இதனுடைய சக்தி நீங்காது. நம்ம ஒரு டைம் வச்சுட்டோம் பணப்பெட்டி நகைப்பெட்டியில் ஒன் டைம் இதை வச்சுட்டோம் அப்படின்னா இதை நம்ம எடுக்க தேவையில்லை, இது அப்படியே அங்கேயே சேஃபாக இருக்கட்டும். இது இருக்கு, இது எங்கே நாம் வச்சோமோ, நகையிலையோ பணத்திலையோ, இதை நம்ம எங்கே வச்சோமோ அந்த இடத்துல அளவுக்கு அதிகமானபடி தனாக்ருஷ்ணம் நிகழும். இதனுடைய வேலையும் ஆக்ருஷ்ணம் தான். நீங்கள் நகையோடு வச்சிங்கன்னா நகை வரத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும், பணத்தோடு வச்சிங்கன்னா பண வரத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். இதுதான் இதனுடைய சூட்சம், இதனுடைய வேலையே அதுதான். ஸோ அதனால தான் இதில் கொண்டு போய் வைக்க சொன்னேன். இது நாம் 2025 ஃபஸ்ட் டே புத்தாண்டு அன்னைக்கு செய்வது என்பது சிறப்பு. அப்போ செஞ்சு வச்சா என்னங்க நன்மை அப்படின்னா, வருடமெல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள், நல்ல பணப்புழக்கம் கிடைப்பதே உங்களுக்கு இந்த பரிகாரம் உறுதி செய்யும். சரிங்களா? அதனால் தாராளமாக இதை செஞ்சு வைங்க. அதே மாதிரி இந்த நகைப்பெட்டி பணப்பெட்டியில் முடிஞ்சா எப்பயுமே ஒரு டப்பாவில் கொஞ்சம் ஏலக்காயை போட்டு வச்சுக்கோங்க, அது சிறப்பு. ஏலக்காயில் லக்ஷ்மி இருக்கிறார். லக்ஷ்மி குடிகொண்டிருக்கும் 108 பொருட்களில் ஏலக்காயும் ஒன்று. அந்த ஏலக்காய் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். ஏலக்காய் உங்களோட பர்ஸில் இருக்கா, லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். ஏலக்காய் உங்களோட பக்கெட்டில் இருக்கா, லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். தினம் ஒரு ஏலக்காயை வாயில போட்டு மென்றுறீங்களா, உங்ககிட்டயே லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். பணப்பெட்டியில் இருந்தால் லக்ஷ்மி கடாட்சம், நகைப்பெட்டியில் இருந்தால் லக்ஷ்மி கடாட்சம். இப்படி இந்த ஏலக்காய் எங்கிருந்தாலும் அங்கு இருக்கக்கூடிய பணத்தடையை முழுவதுமாக நீக்கி பணப்புழக்கத்தை உங்களுக்கு கொடுத்து அளவில்லாத லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எது? இந்த ஏலக்காய். இந்த ஏலக்காய் பட்டை, இந்த ரெண்டை வச்சே உங்களால் பல்வேறு விதமான பண பிரச்சனைகளுக்கு தீர்வினை கொடுக்க முடியும். அதே மாதிரி இந்த ஏலக்காய் வந்து எந்த அளவுக்கு மகாலட்சுமி உங்களுக்கு அக்ருஷ்ணம் பண்ணி கொடுக்குதோ அதே அளவுக்கு கல்வியையும் கொடுக்கும். சரஸ்வதியின் குருதேவர் என்று சொல்லக்கூடியவர் ஹயக்ரீவர். விஷ்ணுவனோட ஒரு அவதாரம் தான் ஹயக்ரீவ அவதாரம் அப்படின்னு சொல்றது. மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு அவதாரம். இந்த ஹயக்ரீவரை குழந்தைகள், படிக்கிற பிள்ளைகள் வேண்டிட்டாங்க, வணங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு படிப்பு நல்லா வரும். வாழ்க்கையில கல்வி மிக முக்கியம். செல்வம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியம் கல்வி. சரிங்களா? செல்வத்துக்கு 10%னா கல்விக்கு தான் 90%. ஏன்னா நம்ம இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நித்தியமான கல்வி இருந்தால், கல்வி என்பது ஏட்டுக்கல்வி நான் சொல்லலை. இன்னைக்கு நான் ஏட்டுக்கல்வி வச்சு ஒன்றுமே செய்ய முடியாது. ஏட்டுக்கல்வியும் இருக்கணும், நடைமுறை கல்வியும் இருக்கணும். இந்த அது நாலேஜ்னு சொல்லுவோம், அறிவு சார்ந்த விஷயம். இதெல்லாம் இருந்ததுன்னு சொன்னால் செல்வம் தானாக வந்து சேரும். சரிங்களா? ஸோ அந்த அந்த கல்வி கிடைக்கணும்னா உங்கள் பிள்ளைகளை ஏலக்காய் மாலையை ஹயக்ரீவருக்கு போட சொல்லுங்க. அது விஷ்ணுவனோட கோயிலில் ஹயக்ரீவருக்குன்னு தனி சன்னதி இருக்கும், பெருமாள் கோயிலில். நீங்கள் இந்த ஏலக்காய் மாலை ஒரு 21 ஏலக்காய் எடுத்து தண்ணியில் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் கூட இருக்கக்கூடாது, ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே ஊறிடும். ரொம்ப நேரம் ஊறிச்சுன்னா நொத நொதன்னு ஆகிடும். ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே ஊறிடும். எடுத்துட்டு ஒரு வெள்ளை துணியில் வச்சுட்டு துடைச்சிட்டு ஒவ்வொரு ஏலக்காயாக ஊசியில் கோர்த்துட்டு, சிவப்பு நூலால் கோர்க்கலாம், பச்சை நூலால் கோர்க்கலாம். இப்படி கோர்த்துட்டு அது மாலையாயிடும். இந்த மாலையை குழந்தைங்க கையில், உங்கள் வீட்டில் இருக்க உங்களோட பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள், அவங்க கையில் கொடுத்து போட சொல்லுங்கள் ஹயக்ரீவருக்கு. வெள்ளிக்கிழமை போடலாம், புதன்கிழமை போடலாம். இப்படி நம்ம போட்டு வணங்கும் பொழுது அந்த குழந்தைக்கு நல்ல கல்வி செல்வம் கிடைக்கும், நித்தியமான கல்வி அறிவு கிடைக்கும். அந்த கல்வி அறிவால் அந்த குழந்தை இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் திறன்பட சாதிப்பதற்குண்டான சூழ்நிலை அங்கு நிகழும். இதுதான் அந்த ஏலக்காயினுடைய ஒரு மகத்துவம்.
இதையும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த 2025 தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு டேவில் அனாவசிய செலவுகளை செய்யாதீங்க. மற்ற நாள் கூட செய்கிறது அது எப்பயுமே செய்யக்கூடாது. பட் சில பேருக்கு அதுவே ஒரு பழக்கமாக இருக்கும். இந்த அனாவசிய செலவு பண்ணலன்னா அவங்களுக்கு தூக்கம் வராது. ஏதாவது ஒரு செலவு சும்மாவாவது ஒரு 500 ரூபாய்க்கு பண்ணுவாங்க, 100 ரூபாய்க்கு பண்ணுவாங்க. தயவு செய்து 2025 ஃபஸ்ட்டு டேவில் அந்த வீண் செலவை செய்யாதீங்க. முதல் கோணல் முற்றிலும் கோணலுங்கிற மாதிரி செஞ்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு டேவை காலையில் எழுந்துக்கிறீங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் 3 to 5 குளிச்சு முடிச்சுட்டு பூஜையை போயிட்டு தீபம் போட்டுட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு இந்த பட்டையை வந்து துணியில் பச்சை துணியில் மடித்து நகைப்பெட்டி பணப்பெட்டியில் வச்சுட்டு அழகாக ஃபேமிலியாக ஒரு கோயிலுக்கு போங்க, கும்பிட்டு வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ஒரு ஹோட்டலுக்கு போங்க, சாப்பிடுங்க, ஜாலியாக வீட்டுக்கு வாங்க. இப்படி கொண்டாடுங்க. தேவையற்ற விஷயங்களை பூந்து கொண்டாடினீங்கன்னா, தேவையற்ற வெளியில் பணத்தை செலவு பண்ணிங்கன்னா இது வருடமெல்லாம் தொடரும். ஸோ அதை தவிர்த்தரலாம். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.